தேர்தலை தள்ளி வைத்து எல்லா சமூகத்துக்கும் ஒத்துவார தேதிகளிலே வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதாவது வரப்போகின்ற தேர்தலிலே திரு காரியப்பர் அவர்கள் சொன்னது போல தேர்தலை பின்போடுவதனுடைய நோக்கம் அல்ல, தேர்தலை தள்ளி வைத்து இந்த அதாவது எல்லா எல்லா சமூகத்துக்கும் ஒத்துவார தேதிகளிலே வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். அதற்கமைய தேர்தல் அதாவது வரவு செலவு திட்ட காலத்திலே தேர்தலை வைத்து பிரச்சாரம் செய்ய போக போகுமேயானால் அது எதிர்க்கட்சிக்கு அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே அது ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும். அதே போல சித்திரை புத்தாண்டு சிங்கள மக்கள் தமிழ் மக்கள் கொண்டாடுகின்ற இந்த புத்தாண்டு காலத்திலே தேர்தல் வைப்பது, தேர்தலை முன்னெடுப்பது சற்று சிரமமான காரியமாக இருக்கும். அதே போல ஓ லெவல் பரீட்சைகள் நடக்கின்ற காலத்திலும் இது சிரமமான ஒரு காரியமாக இருக்கும். அதே போல எங்களுக்கு வரவேண்டிய நிலுவைப் பணம், வைப்பு பணம் கிடைப்பதற்கான சந்தர்ப்பமும் ஏற்படுத்தப்பட வேண்டும். ஆகவே இந்த காரியங்களை உள்ளிட்டுத்தான் நாங்கள் ஏப்ரல் மாதம் மூன்றாம் வாரத்திலே தேர்தலை தேர்தலுக்கான நடவடிக்கை எடுக்க சொல்லிப்படி இன்று கேட்டிருக்கின்றோம். எல்லா கட்சிகளும் இதில் இணைந்திருக்கின்றன.